எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்கவே கூடாது, கொல்லக்கூடாது. உபகாரம் செய்ய வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும். அதுக்கு முடிஞ்சால் உதவி செய்யணும், இல்லைன்னா நம்ம பாட்டு போயிட்டு இருக்கலாம். எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க, கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு நினைக்கக்கூடாத வைராக்கியம் வேண்டும் என்று பூஜையில் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இது எல்லாமே நீங்கள் காலையில் ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் ஆசான் முருகபெருமானை வணங்கி ஓம் சரவண ஜோதியை நமோ நமோ என்று விளக்கை ஏற்றி வைத்து முன்னாடி சம்மணம் போட்டு உக்காந்து எல்லா வேண்டுகோளும், என்னால் புலால விடவே முடியல, கவலையே வேண்டாம், கவலையே வேண்டாம், என்னால் புலால விடவே முடியலப்பா, மட்டன் சிக்கன் என்னை போட்டு நாக்கில் எச்சி ஊறுதுப்பா, பக்கத்து வீட்டில் மசால் தாளிச்சானா எனக்கு இங்கே ஊறுதுப்பா, கவலையே வேண்டாம், போய் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கு. தாயே முருகா என்னை காப்பாத்தையா, தெரிஞ்சு கொண்டேனப்பா, என்னை காப்பாத்தப்பா, இந்த புலால் என்னை விட்டு போக வேண்டும்ப்பா, என் நாடி நரம்பு ரத்தம் மண்டையோடு மஜ்ஜை எல்லாத்திலும் இந்த எண்ணம் இருக்குதுப்பா, இது எல்லாத்திலிருந்தும் இந்த எண்ணம் என்னை விட்டு போக வேண்டும்ப்பா, நான் விட மாட்டேன் புலாலை, நீ என்னை விட வைக்க வேண்டும் என்று கதறி அழுதால் விட வைப்பார்கள்.